அப்ப கடவுள் யாரு? ஒரு நீதிமானை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கார். அந்த நீதிமானோட மன்றாட்டம் எங்க போகுது? ஆண்டவர்கிட்ட போய் சேருகிறது. எவரெல்லாம் நீதிமானாக இருந்தார்கள், நீதிமாக என்ன பாவியா இருந்து தவறி விழுந்து தவறி விழுந்து எழுந்து நீதிமானாக வாழ்ந்தவர்கள் தான் இன்னைக்கு நம்ம எடுத்து இந்த மன்றாட்டு ஜெபத்தை நம்ம ஈடெடுக்கிறோம். அப்ப ஆண்டவர் மன்றாடும் போது யாரு தேர்றாங்க? அப்படியே ஒவ்வொரு காரியமா நம்ம பார்ப்போமே. அதே 55:1 வாசிங்களே.
கடவுளே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். நான் முறையிடும் வேளையில் உம்மை மறைத்துக் கொள்ளாதேயும். ஆமேன்.
ஆண்டவரே என் மன்றாட்டுக்கு செவிசாயோ, நான் மன்றாடும் போது உன் முகத்தை என்ன செய்யக்கூடாது? மறைத்துக் கொள்ளாதீங்க ஆண்டவரே. அதே பாருங்க, ஏசாயா 61 69:1-2 சொன்னாரு, உன் ஜெபத்தை கேட்க முடியாது, என் காதுகள் மந்தமாகிவிட, உன்னை மீட்காதவர், என் கரங்கள் குறுகி போகல, உன் தீய செயலும் உன் பாவமே கடவுளுக்கு உமக்கும் பிளவை உண்டாக்கார். முகத்தை என்ன மறைத்துக் கொண்டாருன்னு அந்த அருமையான அந்த எசாயா புத்தகத்துல வாசிக்கிறோம். அப்ப என்னுடைய பாவங்கள் இருக்கும் போது என்னோட மன்றாட்டு போகாதம்மா. ஜெபத்தை என்ன செஞ்சாலும் என்ன செய்ய முடியாது, கடவுள்கிட்ட போகாது. அறிக்கையிடணும். அன்றன்று செய்யக்கூடிய பாவங்களை நான் என்ன செய்ய ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடணும். ஆண்டவர் நான் செய்யக்கூடிய தீமை செயல்களை என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடணும். நான் எல்லா காரியங்களும் நான் எப்படி இருக்கிறேன், நம்ம ஒவ்வொரு நாள் மனித தவறுறது ஏன்னா இயல்புதான், தருகிற இயல்புதான். அந்த உலகத்துல மனிதன் தவறுகிறது இயல்புதான். அப்ப நான் ஒவ்வொரு நாளும் கடவுள்கிட்ட ஆண்டவரே நான் தவறி விழுகிறேன், என்னை மீட்டு எடுங்க ஆண்டவரே. 14 திருமுகம் எழுதுன அந்த பவுலடியார் சொல்றாரு, ஆண்டவர் எனக்குள்ள முள்ளு கொடுக்கப்பட்டு இருக்கிறது, அந்த முள்ளு என்ன செய்யுது? குத்திக்கிட்டே இருக்கிறது. நிறைய நீதிமான்கள் இருக்கலாம், நிறைய ஜெபிக்கிற கூடியவர்கள் இருக்கலாம், ஆண்டவரை துதிக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இன்னைக்கு உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அவருடைய ஜெபங்கள்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறது? அவரோட மன்றாட்டுலாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறது? இந்த தாவீது போது ஆண்டவரே இந்த நீதிமான் ஜெபிக்கும் போது இன்னைக்கு முகத்தை நீ மறைத்துக் கொள்ளாது. எதை முகம் சொல்லுகிறாரு? இன்னைக்கு ஒவ்வொரு முகத்தை என்ன செய்யல, வீட்டுல உள்ள முகத்தை நம்ம பார்க்க முடியல. கடவுள் முகத்தை எப்படிங்க காண முடியும்? வீட்டுல இருக்கிறோம் அந்த முகத்தை என்ன செய்யல, இன்னைக்கு முகசுளிப்போடு இருக்கிறோமா? இன்னைக்கு மன மகிழ்ச்சியோடு வீட்டுக்குள்ள இருக்கிறோமா? எப்படி சிந்திச்சு பாருங்களேன். அதெல்லாம் நான் இந்த 51ல ஏன்னா 55ல சொல்றாரு, 1ல என்ன சொல்றாரு? ஆண்டவரே நான் மன்றாடும் போது உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாத ஆண்டவரே. ஏன் இன்னைக்கு மன்றாட்டத்தை ஜெபிக்கும் போது இன்னைக்கு ஆண்டவோட பாதத்துல உட்காரோம்? எவ்வளவு நேரம் உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட மன்றாடி நம்ம முறையிட்டு நம்மளோட குற்றங்களை சொல்லுகிறோம். நன்மையை மட்டும் ஆண்டவர்கிட்ட சொல்றோம், ஆனா தீமையை சொல்லுகிறோமா? சிந்திச்சு பாருங்க. எத்தனை முறை நான் தீமை செஞ்சிருக்கிறேன், இறை வார்த்தையை கேட்டிருக்கேன், ஆண்டவர் இந்த இறை வார்த்தையின்படி நான் வாழணும், எடுக்கணும், ஆண்டவர் இந்த வார்த்தை எனக்கு ஒவ்வொரு நாள் குத்தப்படுகிறது என்று சொல்லி எத்தனை நாள் நீங்க கேட்டு ஆண்டவர்கிட்ட எத்தனை நாள் முறையிட்டு இருப்போம்? நான் சிந்திச்சு பாருங்க. ஆண்டவர்கிட்ட நம்ம முறையிடணும், ஒவ்வொரு நாள் முறையிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கணும்.
அருமையான இந்த நேரத்துல கூட ஒரு சின்ன சாட்சியோடு நான் கூட சொல்றேன். ஏன்னா ஒரு வெளி ஊழியத்துக்கு நான் செல்லும் போது, ஊர் பேர்லாம் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா வெளி ஊழியத்துக்கு செல்லும் போது பாத்தீங்கன்னா, ஏன்னா ஒரு குடும்பம் பாத்தீங்கன்னா அழுது கொண்டே இருந்தது. அந்த குடும்பத்தை அழுது கொண்டே இருக்கும் போது என்ன என்ன ஏதுன்னு சொல்லிட்டாங்க கேட்கிறேன் நான். என்ன சகோதரி, வந்ததுல இருந்து இறை செய்தியில இருந்து ஆராதனையில இருந்து ஏன் அழுதுகிட்டே இருந்தீங்க? கல்வாரி திருப்பலிக்குள்ள நம்ம மகிழ்ச்சியோடு கல்வாரி திருப்பலின்றது மன மகிழ்ச்சியை கொடுக்க உங்களுக்காக எனக்காக இயேசு பலியானது. ஆண்டவர் இந்த இடத்துல தூவ அந்த ஜெபங்கள் அப்பரச காணிக்கை மாறும்போது பரலோகமே இங்க இறங்கி வருது, பரலோக சேனைகள் இறங்கி வருதுன்னு அருமையான சகோதரிட்ட சொல்லி அப்ப கண்ணீர் ஒழிக்கும் போது ரெண்டு பிள்ளைங்களை விட்டுட்டு என் கணவர் எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. ஏன்னா சின்ன பிள்ளைங்க, அது கேட்கறது கூட என்னால வாங்கி தர முடியல. நான் ஒரு சரியான ஒரு கூலி வேலைக்கு போய்கிட்டு இப்ப அந்த பிள்ளைங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லும் போது அந்த சகோதரிட்ட அப்புறம் உட்கார்ந்து கேட்டோம், என்ன என்ன சகோதரி என்ன செய்றீங்க, ஏது ஏதுன்னு கேட்க முடியும், ஏன் போனாரு, என்ன வந்தாரு, எல்லாமே உட்கார்ந்து ஆலோசனை பண்ணும் போது பாத்தீங்கன்னா, ஏன்னா அன்னைக்கு அந்த கணவருக்கு இருக்கும் போது அதோட அருமை தெரியல, அவரோட போனதுக்கு போதுதான் ஏன்னா அவரோட அருமை தெரியுது. என்ன அருமை தெரியுது? வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் சீரியல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த சாப்பாடு போடக்கூடிய நேரம் சரி, சாயந்தரம் தலைவலிக்குதுன்னு வந்து சொன்னா கூட சரி, என்ன செய்ய மாட்டாங்களாம், அந்த சீரியலை பார்த்துதான் ஏன்னா சீரழிந்து போனாங்க சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பாத்தீங்கன்னா ஏன்னா இந்த இப்படிதான் இன்னைக்கு சீரழிந்து கொண்டு இருக்கிறது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த மெட்டி ஒலி தான் அந்த நேரத்துல நல்ல பாப்புலரா போய்கிட்டு இருந்த அந்த நாடகம். பாத்தீங்கன்னா அந்த மெட்டி ஒலியை பார்த்து பார்த்து அந்த குடும்பத்தை என்ன செய்ய கவனிக்காம பாத்தீங்கன்னா அவர் என்ன செஞ்சிட்டாரு, வேற அக்காவுக்கு மெட்டியை போட்டு கூட்டிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு குடும்பங்கள் இன்னைக்கு சீரழிந்து கொண்டு இருக்கிறதுக்கு என்னுடைய மன்றாட்டு எப்படி இருக்கணும்? இன்னைக்கு குடும்ப ஜெபம் ஒவ்வொரு இல்லத்துல இருக்கிறதா? இன்னைக்கு குடும்ப ஜெபத்துல இன்னைக்கு நான் எப்படி நிலைத்திருக்கிறேன்? அந்த குடும்ப ஜெபத்தின் வழியாக ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக் கொண்டு இருக்கணும், சாபத்தை பெற்றுக் கொண்டிருக்கணும். நம்ம சிந்திக்கணும் சகோதரிகளை. ஜெபிக்கிறோம், எதுக்கு ஜெபிக்கிறோம்? அந்த ஜெபத்திலிருந்து நான் விடுதலை பெறுவதற்காக ஜெபிக்கிறேன்னா, மீண்டும் மீண்டும் ஆண்டவரே நான் பாவத்தில் விழுவதற்கு ஜெபிக்கிறேனா? அப்ப என்னுடைய மன்றாட்டு எப்படி இருக்கும்? பாவிகள் மன்றாடு போலது ஆண்டவரே என் மன்றாட்டுக்கு நீ செவி சாவி ஆண்டவரே என்று சொல்லி தாவீது ஜெபிக்கிறார். அதே பாருங்க, அதே திருப்பாடல் புத்தகம் அதிலே 86 6-7 எடுத்து வாசிப்போம்.
ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவி கொடும். உம் உதவியை நாடும் என் குரலை கேட்டருளும். என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். ஆமேன்.
ஆமென். பாருங்க, அது வரைக்கும் தாவீதுக்கு என்ன இல்ல, பதில் அளிப்பதுல துன்ப நேரத்துல கூட கூப்பிடுறாருங்க தாவீது. ஆபத்து நேரத்துல கூட தாவீது கூப்பிடுறார், ஜெபிக்கிறார். ஆண்டவரே நான் என்னுடைய மன்றாட்டை நீ கேளுங்க, நான் துன்பத்திலோடு நான் இருக்கிறேன், எனக்கு நீங்க செவிசாய்ங்க என்று சொல்லும் போது கடவுள் செவிசாய்க்கல.
அவன் பாவத்தோடு இருந்து பாவத்திலிருந்து மூழ்கி கொண்டிருக்கிற அந்த தாவீதுக்கு என்ன செய்யல? செவி சாய்க்கிற சகோதர சகோதரிகளே. அப்ப கடவுள் எவருக்கு செவி சாய்க்கிறார்? நீதிமான்களுக்கு செவி சாய்க்கிறார். நீதிமான்கள் யாரு? நீதிமான்கள் என்று சொன்னா எல்லாத்தையும் விட்டு கடவுளை தேடுகிறவர் தான் நீதிமான். எல்லாத்தையும் விடணும். எதை என்ன விடணும்? விடணும்னா எதை விடணும்? எனக்குள்ள இருக்கிற வைராக்கியங்களை விடணும். எனக்குள்ள கோபங்கள், வெறுப்பு, கசப்பு, இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், யாரையும் மன்னிக்க முடியாத தன்மை, இது எல்லாத்தையும் நாங்க விட்டு வெளியே வந்தாதாங்க கடவுளை என்னுடைய மன்றாட்டை கேட்பாரு. எல்லாத்தையும் இறுக்கி வைத்துக் கொண்டு இருக்கிறத சொன்னா அடுத்த ட்ரிப் வரும்போது அடுத்து செய்து எடுக்கிறேன். மனிதன் உள்ளத்திலிருந்து வெளிவருவது தீட்டுப்படுத்துவது, உள்ளத்தில் இருக்கிற காரியங்கள் எத்தனை இருக்கிறது தெரியுங்களா? இந்த வேத புத்தகமே கொள்ளாத அத்தனை மனுஷக்குள்ள உள்ளத்துல இருக்கிறது. மனிதன் உள்ளத்துல என்னெல்லாம் இருந்து மனிதனை தீட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன் மனுஷன் வெளியே வர முடியல என சொல்லிட்டு பல்வேறு இடத்துல பல்வேறு இறைவாக்கினவர் பல்வேறு ஜெபத்தின் வழியாக கடவுளோட பாதத்துல உட்கார்ந்து இத்தனை மனிதன் உள்ளத்துல இத்தனை லட்ச கோடிக்கணக்கான மக்கள் மனசுல இத்தனை பாவங்கள் இருந்தா என் தெய்வம் எப்படி கேட்பா? ஆண்டவரே, ஆபத்து காலத்துல உன்னை நோக்கி கூப்பிடுகிறேன், துன்ப நேரத்துல உன்னை வேண்டுகிறேன், என் மன்றாட்டை கேளு ஆண்டவரை தாவீது கேட்கிறாரு. அதே திருப்பாடல் 50:15 சொல்லி பார்த்தா, துன்ப காலத்துல என்னை நோக்கி கூப்பிடுவாங்கன்னு அதே கடவுள் தான் சொல்லியிருக்கிறாரு. எந்த கடவுள் சொல்லியிருக்கிறாரு? அதே கடவுள் துன்ப ஆபத்து காலத்துல நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தரவு தருகிறேன் என்று சொல்லுகிறாரு. இதே பாருங்க, 86 நம்ம வாசிக்கும் என்ன சொல்றாரு? ஆண்டவரே, என்னை இக்கட்டான வேளையில, என் ஆபத்தான காலத்துல, என் வேதனை நேரத்துல உன்னை நோக்கி கூப்பிடு, என் மன்றாட்டை கேளும் ஆண்டவரே. ஏன் கேட்கல? இந்த சங்கீத ஆசிரியர் எவ்வளவு எவ்வளவு அற்புதங்களை செய்திருக்கிறார். சங்கீதம் 1:1 அவரோட முடிவை என்ன செஞ்சாரு? தொடக்க வைத்திருக்கிறார் என் ஆண்டவர். இந்த தொடக்க ஒண்ணு, இந்த 1:1 நீங்க எப்போதும் நீங்க வாசிச்சு பாருங்க. ஆண்டவர்கிட்ட நீங்க பாதத்துல உட்கார்ந்து நீங்க வாசிச்சு பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு. ஆண்டவரே, எனக்கு எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல இருக்கக்கூடாது, சரியான ஒரு அருமையான ஒரு திருப்பாடல் தொடக்கத்திலேயே 1:1 சொல்ல, நட்பேறு பெற்றவர் யார்? பொல்லாரின் சொல்லின்படி நடவாத பாவியின் மத்த தீயோர் வழியில் அமராத இருப்பவர். அருமையான வசனங்க. இந்த வார்த்தையை இந்த 1:1 நீங்க கடைபிடிச்சீங்கன்னாவே வேத புத்தகத்தையே கடைபிடிச்சிருக்கீங்க. நான் ஒரு சகோதரர்கிட்ட நான் பேசும்போது சொன்னாரு, பிரதர், நீங்க இந்த வேத புத்தகத்துல நீங்க அநேக காரியங்கள் பரட்டி கொண்டிருக்கலாம், ஒரே ஒரு அதிகாரத்தை மட்டும் 1ல இருந்து 6 வரைக்கும் இருக்கும். இந்த வார்த்தைகளை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா திருப்பாடல் 1ஆம் அதிகாரம் 1ல இருந்து வசனம் 6 வரைக்கும் இருக்கும். இதை ஒவ்வொன்றா நிறுத்தி நிறுத்தி படிங்களேன், பரலோகத்துக்குள்ள போயிடலாம் பிரதர், பரலோகத்துக்குள்ள போயிடலாம் என்று சொல்லி அந்த பிரதர் சொன்னேன். என்ன எந்த வசனம் ஏதுன்னு சொல்லிட்டு 2 நாளா பிரதர் நானும் ஒரு கொஞ்சம் வாக்குவாதமா இருந்தது. அப்ப கடவுளோட திட்டங்களை என்ன செய்யறாரு, இந்த வார்த்தைக்குள்ள வச்சிருக்கிறாரு. அப்ப திட்டங்களை வைத்த இந்த தாவீது முதல் அதிகாரத்தை இந்த கொடுக்கும் போது இந்த அதிகாரத்தை கொடுக்கிறாரு. நட்பெயர் பெற்றவர் யாரு? தாவீது.
பொல்லாரின் சொல்லின்படி நடவாது, பாவிகள் மத்தால் தீயோர் வழி செல்லாத இருக்கணும். அந்த தீய வழக்கங்கள்லாம் கடவுள் இந்த தாவீதுக்கு என்ன முன்னுரித்து வைத்தார். ஆனா இருந்தாலும் அவருக்கு இவர் என்ன செய்யல, செவி கொடுக்கல. கடவுள் வார்த்தைக்கு செவி கொடுக்கல தாவீது. 51வது சங்கீதம் வரைக்கும் என்ன திருப்பாடல் வரைக்கும் செவி கொடுக்கல. அப்ப பாவத்துல விழுந்து எல்லா போர்ல இருந்து எல்லாத்துலயும் என்ன செஞ்சாங்க, ஏன்னா கீழே விழுந்து எல்லாத்தையும் தோத்ததுக்கு அப்புறம் தான் கடவுள் யார் என்று தெரிகிறது. இன்னைக்கு நமக்கு கடவுள் யார் என்று எப்ப தெரிகிறது? நான் தவறி விழும்போதுதான் கடவுள் ஆண்டவரே நான் இக்கட்டு வேளையில என் மன்றாட்டை கேளும் என்றதை தாவீது கேட்டது போல, ஆண்டவரே நீங்க ஆண்டவரே இந்த நாளில எல்லாத்தையும் நான் விட்டு வரேன் ஆண்டவரே, என் மன்றாட்டை கேளு. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இறைவா கேளுங்க சகோதரன். எவ்வளவோ பேர் இந்த ஐக்கியத்துல ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசம், 30 நாளைக்கு 30 இறை வார்த்தை, 30 தலைப்புல பேசுறாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இறை வார்த்தை, ஒவ்வொரு குருக்கள் வராங்க, சிஸ்டருங்க வராங்க, லேமேன் ஊழியர்கள் வராங்க. ஒவ்வொரு கருத்துக்களை கொண்டு வந்து ஆண்டவர் திணிக்கிறாரு. திணிக்கும் போது என்ன செய்யணும்? ஆண்டவரே நான் இதுல நான் விட்டு வந்திருக்கிறேன், ஆண்டவரே எல்லாத்திலும் நான் விடுதலை வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட நான் விடுதலை பெற்றுக்கொண்டேன்னா நான் சாட்சியாக மாறணுங்க. நான் சாட்சியாக மாறலன்னு வச்சுக்கீங்களேன். ஏன்னா யோசுவா 24:15 நானும் என் வீட்டாரும் என்ற ஆண்டவருக்கே சாட்சியாக ஊழியம் செய்வேன் என்று சொல்லுகிறார். எப்படி 24 அதிகாரத்துல சொல்ற யோசுவா புத்தகம் 24 அதிகாரத்துல சொல்றாரு, நானும் என் வீட்டாரும் என்ற ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறோம். இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறோம்? ஆண்டவருக்கு உண்மை உத்தமமாக ஊழியம் செய்கிறோமா? மன்றாட்டை ஆண்டவர் எப்படி கேட்பாரு பாருங்க. அதே பாருங்க, 118:21 வாசிங்களேன். திருப்பாடல் 118:20, 21.
என் மன்றாட்டை நீர் கேட்டதால், எனக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். ஆமேன்.
பாருங்க எப்ப கேட்கிறார் ஆண்டவரே நீ எல்லாம் என் மன்றாட்டை கேட்டு இந்த பாருங்க 141 வரைக்கும் 118 வரைக்கும் இருந்து அந்த மன்றாட்டை எப்ப கேட்கிறாரு? ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டதுனால உமக்கு நன்றி செலுத்துவேன்னு சொல்லிட்டு எங்க தெரியுங்களா நன்றி செலுத்துறாரு? 136வது வசனம் 1ல இருந்து 24 வரைக்கும், 21 வரைக்கும் இருக்கிற வசனத்துல எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி வருவார் கடவுள். தாவீது எல்லாத்துக்கும் திருப்பாடல் 136 எடுத்து நீங்க படிச்சு பாருங்க. அப்படியே தொடக்கத்துல எல்லாத்துக்கும் உண்டாக்குனப்பட்ட கடவுள் அந்த தொடக்கத்துல இருந்து இன்ன வரைக்கும் கடவுள் இந்த தாவீதை படைத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே வருவாருங்க. வான்வெளிகளை நன்றி, படைத்தவரை நன்றி என்று சொல்லி எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுகிறாரு. அதே போல இந்த இடத்துல என்ன சொல்றாரு? கடவுளுக்கு ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்ட கடவுளுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஒரு காரியத்தை வைக்கணும். இன்னைக்கு இப்ப பாத்தீங்கன்னா மல்லிகை கடையில போய் லிஸ்ட் கொடுக்கறது போல கொடுக்க கூடாது. ஒரு விண்ணப்பத்தை வைங்க கடவுள் பாதத்துல. இந்த விண்ணப்பம் நிறைவேற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது? அவர் பாதத்தை இறுக்கி பிடிங்க. ஆண்டவரை என்ன இத்தனை நாள், இத்தனை மாசம், இத்தனை கடவுளுக்கு விண்ணப்பத்தை வைத்த ஒரு நொடி போதுங்க செய்யறதுக்கு. ஏன் என்னுடைய நொடி ஏன் கேட்கப்படுவதில்லை? என் ஜெபம் ஏன் கேட்கப்படுவதில்லை?
ஆண்டவர் ஏன் ஆண்டவர் காலம் தாழ்த்தல? நீங்க செய்யக்கூடிய காரியத்தை தான் நீங்க காலம் தாழ்த்தி கொண்டிருக்கீங்க. கடவுள் எப்பயுமே காலம் தாழ்த்த மாட்டாருங்க. நொடி பொழுதுல ஆண்டவர் எல்லாத்துக்கும் நான் செய்ய நினைத்ததை நொடி பொழுது நான் செய்து முடிப்பேன்னு சொல்றாரு. யோபு புத்தகம் 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் நீங்க எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா, நான் செய்ய நினைத்ததை எந்த மனிதனும் தடை செய்ய முடியாது. சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. யோபு 1ஆம் அதிகாரத்துல இருந்து 39 வரைக்கும் யோபோட வாழ்க்கை அப்படியே பரட்டு, அப்படியே துன்பம், துயரம், வேதனை எல்லாம் கண்ணீர் சாவும் தருவாயில கூட இருந்த அந்த யோபு 39 அதிகாரம் வரைக்கும் பாருங்க. அந்த திருப்பி அந்த 3 அதிகாரத்தை என்னது, 40, 41, 42, இந்த 3 அதிகாரத்தை ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்றினார். எப்படி மாற்றினாரு? எல்லாமே ரெட்டிப்பான ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்தார் யோபுக்கு. அப்ப நீதிமான் ஜெபத்தை எப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறாரு? எத்தனை வேதனைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும் யோபு அதை விடாமல் என்ன செய்ய பாதுகாத்து கொண்டு வந்தார். சகோதரிகளே, யோபு 9ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல சொல்லுவாரு, ஆண்டவருக்கு எல்லா காரியமும் தெரிந்தே செய்கிறாரா. என்னது? ஒரு மனுஷனுக்கு துன்பம் வருது, வேதனை வருது, கண்ணீர் வருது, இக்கட்டு வருது, எல்லாமே கடவுள் தெரிஞ்சுதாங்க செய்யறாரு. தெரியாம ஒண்ணு சொல்ல யோபு வாழ்க்கையில செய்ததான் நம்ம வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறார் கடவுள். என் வாழ்க்கையில ஒரு துன்பங்கள் வரும்போது கடவுள் தெரிந்துதான் லியோவை என்ன செய்யறாரு? துன்பப்படுத்துறாரு, வேதனைப்படுத்துறாரு, கண்ணீர் வடிக்க சொல்றாரு. எல்லா இக்கட்டு நேரத்தை எல்லாத்தையும் யார் கொடுக்கிறது? கடவுளுக்கு தெரியாத எந்த ஒரு தலையில இருக்கிற முடி கூட என்ன செய்யாது, கீழே விழுவாது என்று வேத புத்தகம் அழகாக லூக்கான 12ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தலைமுடி ஒண்ணு கூட என்ன செய்ய கீழே விழுவாது சகோதர சகோதரிகளே. அப்ப மன்றாட்டை ஆண்டவர் எப்படி வைத்திருக்கிறாரு? ஆண்டவரே, என்னுடைய மன்றாட்டை நீ கேட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி என்று சொல்லுகிறாரு. அப்ப அந்த மன்றாட்டை கேட்ட கடவுள் சொல்றாரு பாருங்க அழகாக 141:2 வாசிங்களேன். திருப்பாடல் 141:2.
தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக. மாலை பனி போல் என் கைகள் உம்மை நோக்கி உயர்வனவாக. ஆமென்.
ஹல்லேலூயா. பாருங்க, அவர் ஜெபம் எப்படி இருந்தது? தூபம் போல எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதே பாருங்க, திருவெளிப்பாடு புத்தகம் 5ஆம் அதிகாரத்துல என் ஜெபம் தூபம் போல பரலோகத்துக்கு எட்டப்பட்டது. அதே பாருங்க, சக்கரியா தூபம் போல அந்த ஜெபத்தை மன்றாட்டை எங்க இருந்து? சக்கரியா வாழ்க்கை லூக்கா நற்செய்தியிலிருந்து தூபம் போல அவர் வார்த்தைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அநேக வார்த்தை ஆண்டவரை என் ஜெபத்தை தூபம் போல எடுத்துக் கொள்ளப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய மன்றாட்டு, என்னுடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? இன்னைக்கு சில வீட்டுல குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. குடும்ப ஜெபம் பண்ணும் போது பாத்தீங்கன்னா, பரலோகத்துல இருக்கிற எங்கள் பிதாவுடைய நாம சோறு ஆயிடுச்சா இல்லையாமா, போர்வையெல்லாம் எடுத்து வைமா, தாய் பாய் தலைவாணி எல்லாம் எடுத்து வைமா. என்னது இங்க பரலோக மந்திரம் சொல்லிட்டு இருப்போம், அங்க என்ன செய்யுது? அதை எடுத்து வை, இதை எடுத்து வை. இது என்னோட மன்றாட்டு கிடையாது, என்னுடைய சிந்தனை சிதறடிக்கிறது. இன்னைக்கு ஒரு மன்றாட்டுன்னா கடவுள்கிட்ட எடுத்துக்கிட்டு போகணுங்க. தேவ தூதர் வரணும், ரஃபேல் தூதர் வரணும், இங்க மெக்கல் தூதர் இங்க வரணும். ஏன்னா 3 தூதர்கள் இங்க வரணும். ஆண்டவர் பாருங்க, கப்ரியேல் தூதர் இங்க இந்த இடத்துக்கு வரணும். அந்த கப்ரியேல் தூதர் இறை வார்த்தை எடுத்துட்டு நம்ம அருகில நிக்கணுங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபம் தூதர்கள் எடுத்து போகக்கூடிய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்த தூதர்கள் இன்னைக்கு எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவரே, என் ஜெபத்தை மன்றாட்டை யார் எடுத்துட்டு போகணும்? அன்னை மரியாளோட ஜெபத்தை என்ன அந்த தூதர்கள் எடுத்து போனாங்கங்க. இன்னைக்கு நம்மளோட ஜெபத்தை தூதர்கள் எடுத்து போறாங்களா? இன்னைக்கு இறைவாக்கினோட ஜெபத்தெல்லாம் தேவ தூதர்கள் எடுத்து போனாங்க. மைக்கேல் எடுத்து இன்னைக்கு அதிதூதர்கள் எடுத்து போனாங்க, ரஃபேல் எடுத்து போனாங்க. இன்னைக்கு மூன்று தூதருக்கு மூன்று காரியங்கள் இருக்கு. அப்ப அந்த மூன்று தூதரும் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரலாம். பாதுகாப்பு தூதர் நம்ம இடத்துக்கு என்ன செய்யணும்? நம்ம வீட்டை பாதுகாக்க தூதரை அப்படி கூப்பிடணும். ஜெபத்தை எடுத்து போற தூதரை கூப்பிடணும். மன்றாட்டை கொண்டவர்கள் தூதர்களை நம்ம இன்னைக்கு நம்ம கூப்பிடணும். நமக்கு உடல் சுகத்தை கொடுக்கக்கூடிய தூதர்களை ஆண்டவர்கிட்ட கூப்பிடணும். இந்த மூணு தூதர்களும் நமக்கு மெயின் காரணமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு பணிவிடை செய்வதற்காக தான் தேவ தூதர்களை பத்தி நான் பேசும்போது சொல்லியிருந்தேன். தேவ தூதர்கள் யாரு? நம்மளோட சற்று சிறியவராக படைச்சிருக்கிறாரு. ஆனா இருந்தாலும் அவர் செய்யக்கூடிய காரியம் நம்மளுடைய இந்த மண்ணுலகத்துல செய்யக்கூடிய இந்த ஜெபத்தை என்ன செய்றார்? எடுத்துட்டு போவதற்காக தேவ தூதர்களை கடவுள் கொடுத்திருக்கிறாரு. இந்த ஜெபத்தை நம்ம எப்படி மன்றாட வேண்டும் என்று அழகாக தாவீது சொல்றார். திருப்பாடல் 145 18, 19 வாசிப்போம்.
தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். அவர் தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார். அவர்களது மன்றாட்டு செவிசாய்த்து அவர்களை காப்பாற்றுவார். ஆமேன்.
பாருங்க, யாருக்கு செவி கொடுக்கிறாரு? அவருக்கு அஞ்சி வாழ்பவருக்கு தான். அவருக்கு பயந்து நடுங்கி வாழணும். பாருங்க, இறைச்சட்டம் புத்தகம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனம் 14 ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. முதல் கடவுள் உன்னத இறைவனுக்கு நீ அஞ்சி வாழணும், அப்பதான் 14 ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அததான் இங்க தாவீதுக்கு என்ன சொல்லுகிறாரு? இந்த படிவா கடவுளுக்கு அஞ்சி நடுங்கி வாழ்கிறவருக்கு அந்த ஜெபத்தை என்ன சொல்ற, மன்றாட்டை கேட்கிறார். இன்னைக்கு கடவுள் பயனா இன்னைக்கு என்னன்னு தெரியல. கடவுள் பயனா கடவுள் அச்சம்னா என்னன்னு தெரியல. இன்னைக்கு கடவுளோட பயம் என்ன? இந்த கோயில்ல இருக்கிறவங்களே பாருங்களேன், கோயிலே இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன். நம்மளாம் நம்ம ஆலயத்துல இருக்கிறவங்களாம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா குறைஞ்சது 30 வருஷம், 25 வருஷம், 50 வருஷம் எல்லாம் இன்னைக்கு ஆலயங்கள்ல இருப்பாங்க. ஆனா அவங்க உள்ளத்துல என்ன இருக்காது? ஏன்னா அவங்க ஜெபம் கேட்கப்படாதுங்க. ஏன் தெரியுங்களா? நான் கோயில் போனா நான் கோயிலுக்குள்ளேயே இருக்கிறேன், அதனால என் ஜெபம் கேட்கணும் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா சக்கரியோட ஜெபம் ஒரு விண்ணப்பம் எப்படி இருந்தது? எனக்கு ஒரு குழந்தை கொடுக்கிற வரைக்கும் அந்த என்ன செய்ய மாட்டேன், அந்த இடத்தை விட்டு நவர மாட்டேன்னு சொல்லி சக்கரியா அந்த இடத்துல எப்படி தேவாலயத்துல அமர்ந்திருந்தாரு? அன்னாள் பாருங்க, அன்னாள் எவ்வளவு விசுவாசத்தோடு, ஏன்னா ஏலி தீர்க்கதரிசியின் வழியா குடிகாரி என்று பட்டத்தை என்ன பெற்றுக்கொண்டது போல என குடிகாரி என்ற பட்டத்தை பெற்றுக்கொண்டான். அந்த ஜெபம் எப்படி இருந்தா முழக்கமல்ல ஜெபம், முதிர் வயது வரைக்கும் அந்த ஒரு விண்ணப்பத்தை வச்சு கேட்டாங்க. இன்னைக்கு பல விண்ணப்பங்களை நம்ம வச்சு கேட்கிறோம். இன்னைக்கு மன்றாட்டோட ஜெபத்தை யாரு கேட்டா, யாரு கேட்கல, யாரு விட்டா, யாரு விடல தானே இன்னைக்கு நம்ம பாக்குறோம். இந்த தாவீதோட மன்றாட்டு எப்படி இருந்தது, கடவுளுக்கு எப்படி ஆண்டவருக்கு உயர்ந்த வாழ்க்கை இருந்தது. அப்போ யாரு ஒரு நீதிமானை ஆண்டவர் கேட்கிறார், துன்மாரனை ஆண்டவர் கேட்கல. ஒரு நீதிமானோட மன்றாட்டை ஆண்டவர் என்ன செய்றார்? கேட்கிறாரு. அந்த மன்றாட்டை கேட்கிற நமக்கு ஆண்டவரே என்னுடைய மன்றாட்டை நீ கேளுங்க ஆண்டவரே, ஆண்டவர் பாத்துல ஒப்பு கொடுங்க. அதுதான் நீதிமொழிகள் ஆசிரியர் அழகாக எழுதுறா பாருங்க. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 2-3 எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் 2.
ஆம், நீ உணர்வுக்காக என் மொழிகளை ஏற்று என் கட்டளைகளை சிந்தையில் நிறுத்திக்கொள். ஆம், நீ உணர்வுக்காக வேண்டுதல் செய்து மெய்யறிவுக்காக உரக்க மன்றாடு. ஆமேன்.
ஆமென். எதுக்காக? என்னுடைய உணர்வு கடவுளா இருக்கணும். மெய் உணர்வுக்காக நீ கடவுள்கிட்ட மன்றாடு. என்னோட உணர்வு எப்படி இருக்கணும்னா, என்னோட நாடி நரம்பு தசை உடல் உறுப்புகள் எல்லாமே என்னது ஆண்டவரோட உணர்வாக இருக்க வேண்டுங்க எப்பயுமே. இதை எங்க நம்ம பாக்குறோம்? எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்துல நீங்க ஒரு 4ல இருந்து நீங்க 2ல இருந்து நீங்க படிச்சு பாருங்கண்ணே, அந்த எலும்புகள் மரித்து போய் தனித்தனியாக கிடக்கிறது. சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு பின்னாடி பேக்ரவுண்ட், இதெல்லாம் வந்து கடவுளோட சிந்தனைக்கு நம்ம கொண்டு போற மன்றாட்டை கேட்டதற்காக. ஏன்னா எசேக்கியேல் என்ன செய்யறாரு? அந்த இடத்துல விளாந்ததுக்கு பரிசுத்தாவியன் கொண்டு போறாரு. உள்ளந்த எலும்புகளுக்கு என்ன செய்யறாரு? ஜெபிக்க சொல்றாரு. அந்த உணர்வு யாருக்கு இருந்தது? அந்த எலும்புகளுக்கு கிடையாது, அந்த சதைகளுக்கு கிடையாது, நரம்புகளுக்கு கிடையாது, என்ன மச்சைகளுக்கு கிடையாது, அந்த மூடக்கூடிய இதுக்கு எதுக்குமே அந்த மன்றாட்டு கிடையாது. அவரோட உணர்வு எப்படி இருந்தது? நான் ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த அபிஷேகத்தினால நான் உணர்வோடு நான் ஜெபித்தா இந்த உள்ளந்த எலும்புகள் உயிர்த்தெழ செய்யும் என்று அந்த எசேக்கியேலுக்கு ஆண்டவர் வல்லமை கொடுத்தா. அந்த உணர்வு தான் இந்த சாலமோனுக்கு கொடுத்து, நீ உணர்வோடு மன்றாடு, உணர்ச்சியோடு நீ மன்றாடு, உன்னுடைய மன்றாட்டு பரலோகத்தில் கேட்கப்படும் சாலமோன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த மன்றாட்டை இந்த சாலமோனுக்கு கொடுத்து அந்த உணர்வோடு மன்றாட்டு, இந்த உணர்வு மன்றாட்டு எனக்குள்ள இருக்க வேண்டும், இந்த உணர்வு வழி எனக்கு இருக்க வேண்டும். எப்படி அந்த எசேக்கியேலுக்கு அந்த உணர்வு இருந்ததோ, உள்ளந்த எலும்புகள் எந்த எலும்புகள் எந்த ஜோடி ஜோடியாக சேர வேண்டும் என்று அந்த பரிசுத்தாவே உண்டாக்கப்பட்ட அந்த எலும்புகள் உணர்வோடு வந்து சேர்ந்து அது என்னது இறைவார்த்தை போதிக்கப்பட்டது. அந்த போதித்தனா எல்லா உள்ளந்த எலும்புகள் நரம்புகள் எல்லாம் சேர்ந்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்தது. சகோதர சகோதரிகளே, இதுதான் மனிதனுடைய உணர்வு, இதுதான் மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய உணர்வு. இந்த உணர்வுக்குள்ள யாரெல்லாம் நிலைத்திருக்கிறார்களோ அந்த மன்றாட்டை என் ஆண்டவர் விரைவா கேட்டு விரைவாக ஆசீர்வாதத்தை கொடுப்பார். சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு கடவுள்கிட்ட இன்னைக்கு மன்றாடக்கூடிய எவ்வளவு நேரம் ஆண்டவருக்கு கொடுக்கிறோம், ஆண்டவர்கிட்ட எவ்வளவு நேரத்தை ஆண்டவர்கிட்ட செலவு பண்ணுகிறோம். ஆண்டவரே என்னுடைய மன்றாட்டு தூபம் போல வந்து விட்டது ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேள்வி கேளுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் நம்மள்ட்ட பேசக்கூடிய தெய்வமா, கல்லோ மண்ணா கிடையாது.
இன்னைக்கு எதுக்கு முக்கியம்? இன்னைக்கு புனித வாழ்க்கை வாழ்வதற்காக உங்களை என்னையும் உணர்வோடு அழைச்சிருக்கிறாரு. இன்னைக்கு புனித அந்த உணர்வு எனக்கு இல்லைன்னா இன்னைக்கு எதுக்கு? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சீடர்களை போல வாழுங்க என்று சொல்லி இன்னைக்கு சீடர்களுக்கு நமக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க? சீடர்கள் வாழ்க்கை வாழுங்க என்று தான் சீடர்கள் இன்னைக்கு ஆலயங்கள்ல வைத்திருக்கிறோம். இன்னைக்கு ஆலயங்கள்ல இன்னைக்கு போகும்போது இன்னைக்கு தேர் திருவிழா ஏன்னா மன்றாட்டு விழாக்கள் சொல்லிட்டு இப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். புனித வாழ்வை வாழ்வதற்காக அந்த உணர்வு எனக்கு அந்தோனியார் எப்படி இருந்தாரு அவரை போல நான் வாழ வேண்டும். அந்தோனியாருக்கு சப்பரம் எடுப்பது, அந்த செபத்திரியாருக்கு சப்பரம் எடுப்பது, இது நோக்கம் அல்ல. கடவுளோட வார்த்தை என்ன சொல்லுகிறது? இந்த வார்த்தையை நீ உள்வாங்கி இந்த வார்த்தைக்குள்ள நீ கடைபிடி மகளே. இன்னைக்கு நானும் இன்னைக்கு எப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். 4 நட்சத்திரம், இன்னைக்கு நவநாள் தேர் திருவிழா அன்னதானம் எல்லாம் போடுறாங்க. அதுதான் அழகா சொல்லுவாரு மத்தேயு 7:21, என்ன நோக்கி ஆண்டவரே ஆண்டவர்னா விண்ணரசுக்குள் எவரும் நுழைவதில்லை. என் தந்தையோட திருவுள்ளத்தை எவன் ஒரு நிறைவேற்றானோ அவன் தான் விண்ணகத்துக்குள் வர முடியும். தந்தையோட திருவுள்ளம் என்ன? உலகம் முழுவதும் நற்செய்தியை பறைசாற்றணும். மார்க்கு நற்செய்தி 16:15 உலகெங்கு போய் படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்க. உலகெங்கு போய் என்ன செய்யறது? அந்த ஊர்ல தேர், இந்த ஊர்ல விழா, இந்த ஊர்ல நவநாள், அந்த ஊர்ல பக்தி முயற்சி, இந்த ஊர்ல பாத யாத்திரை. அதுக்கு உங்களை படைக்கவில்லை கடவுளை. எதுக்கு படைக்கவில்லை ஆண்டவர் உங்களை? எதற்கு படைத்த? இறை வார்த்தையை நீ கேட்டு அதன்படி வாழு. அந்த இறை வார்த்தை கூட நீ ஜெபிக்கக்கூடிய அந்த மன்றாட்டு தூபம் போல எடுத்து செல்ல வேண்டும். அந்த உணர்வு ஒவ்வொரு மனிதன் உள்ளத்துல இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் இந்த உணர்வை இந்த சாலமன் வழியாக உங்களுக்கும் எனக்கும் அந்த உணர்வை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த உணர்வு வழியாக தான் தேவனை என்ன செய்யணும்? நிறைய போற்றி புகழ. அதே பாருங்க, நீதிமொழிகள் 21:13 வாசிங்களே.
ஏழை கூவி அழைக்கும் போது எவன் காதை பொத்திக் கொள்கிறானோ அவன் தானே உதவிக்காக மன்றாடும் போது எவரும் அவனுக்கு செவி கொடுக்க மாட்டார். ஆமேன்.
ஆமென். பாருங்க, ஏழை கூப்பிடும் போது என்ன செய்கிறது? நீ செவி சாய்க்காம இருந்தா, நீங்க கூப்பிடும் போது ஆண்டவர் செவி சாய்க்க மாட்டாருங்க. அதான் திருப்பாடல் 34:6 சொல்றார், இந்த ஏழை கூவி அழைத்தா ஆண்டவர் செவி சாய்த்தார். ஆண்டவர் செவி சாய்க்கணும் மன்றாட்டுக்கு அவர் காதை பொத்திக்க கூடாதுங்க. என்னது ஆண்டவர் ஒவ்வொரு வசனத்துக்கு ஒத்து வசனம் எங்க கொடுத்திருக்கிறார் பாருங்க. இந்த ஏழை ஒரு நாள் கூப்பிடும் போது நீ காது கேட்காத போல இருக்கக்கூடாது. நீ மன்றாடும் போது உன்னுடைய ஜெபமும் பரலோகத்துக்கு கேட்கப்படாத. அழகாக வேத புத்தகம் நமக்கு இன்னைக்கு சுட்டி காட்டப்படுகிறது. இன்னைக்கு எதற்கு நேரத்தை கொடுக்கிறோம், எதற்கு காலத்தை கொடுக்கிறோம்? இன்னைக்கு நாளுக்காக, நட்சத்திரங்களுக்காக, இன்னைக்கு பாத்தீங்கன்னா விழாக்களுக்காக, இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதுக்கு உலகக்குரிய காரியங்களுக்காக, திருமணத்துக்காக. இந்த ஓய்வு நாள்ல பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாட்களில என்ன அந்த திருமண நாட்களுக்காக ஆப தேவை எல்லாத்துக்கும் நேரத்தை கொடுக்கிறோம். ஆனா ஆண்டவர் கொடுத்த ஓய்வு நாட்கள் ஆண்டவருக்கு கொடுத்திருக்கிறோமா?
ஆண்டவர் கொடுத்திருக்கிறோமா? அப்ப எப்படி ஆண்டவர் இந்த ஏழை கூவி அழைக்கும் போது ஏன் ஆண்டவரே என் காதுகளை பொத்தி கொள்ளுகிறீங்க? ஏன் ஆண்டவரே என் செவியை, ஆண்டவரே உன் செவியை அடைக்கப்பட்டிருக்குன்னா நீ ஆண்டவருக்கு நீ முக்கிய கொடு சகோதரியே. ஓசேயா புத்தகம் 6ஆம் அதிகாரம் 4 எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்களேன். நீ சாரி 6:6 நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்களேன். ஓசேயா புத்தகத்துல நீங்க எடுத்து படிச்சு பார்க்கும்போது சொல்லுவாரு, நீ வேதத்தை மறந்தா நான் உன் மக்களை மறந்து விடுவேன்னு சொல்லுகிறாரு. நீ வேதத்தை மறந்தீங்கன்னா உன் மக்களை மறந்து விடுவேன். ஆமோஸ் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 11 சொல்றாரு, உங்களுக்கு உணவு பஞ்சமோ தண்ணி பஞ்சமோ ஏற்படாது, வார்த்தை பஞ்சம் சிறிது காலத்தில் உங்களுக்கு ஏற்படும். சகோதர சகோதரிகளே, இன்னமும் பாத்தீங்கன்னா நாட்கள் போகிறது, நாட்கள் போகிறது, வருகிறேன்னு நினைச்சு கொள்ளாதீங்க. இறை வார்த்தையே திருவிவிலியத்தை எடுத்து வாசிக்கக்கூடிய மகனாக மகளாக தேவனோட மன்றாட்டை கேட்டு அவர் பாதத்துல உட்கார்ந்து அவர் குரலை கேட்கக்கூடிய மகனாக மகளாக யார் மாறுறாங்களோ அவருக்கு தான் கடவுள் செவி கொடுப்பார். இல்லைன்னா நம்ம அவர் என்ன செய்வார்? அவர் காதை பொத்துக் கொள்ளுவார். அதான் ஏசாயா 59, உன் ஜெபத்தை கேட்க முடியாது, என் காதுகள் மந்தமாய்விடலை, உன்னை மீட்காதவாறு என் கரங்கள் குறுகி போலவில்லை. சகோதர சகோதரிகளே, ஜெபத்தை கேட்க முடியாதவர் ஆண்டவர் காது மந்தமாகி விடவில்லை, உன்னை மீட்காதவர் கரங்கள் குறுகி போகவில்லை செய்யல. உன் தீய செயல், இன்னைக்கு உலகத்துல என்ன தீய செயல் இருக்கிறது, இன்னைக்கு என்னென்ன காரியங்கள் இருக்கிறது, நான் பார்ப்பது நட்சத்திரத்தை பார்ப்பது, ஜோசியாரனை பார்க்கிறது, நம்புகிறது, ஜோசியத்தை நம்புகிறது. இன்னைக்கு எத்தனை இன்னைக்கு காரியங்கள், பிள்ளைகளுக்கு திருமணம் ஆக்கும் போது தேவதூதர்களை கூப்பிடுங்க. குழந்தை தெரியாது, குழந்தை இல்லாத அந்த வசனத்தை அன்னாளுக்கு கொடுத்த குழந்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, சக்கரியாவுக்கு கொடுத்த குழந்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, சூசை மரியாக்கு ஆண்டவரே, அப்ப பாலகன் இயேசுவை கொடுத்தப்ப எனக்கு ஒரு குழந்தையை கொடுங்க ஆண்டவரே. இப்படி ஜெபிங்க. இறை வார்த்தையை சொல்லி ஜெபிச்சு பாருங்க சகோதரிகளே, ஆண்டவர் அற்புதத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறார். உன் ஜெபத்தை என்ன கேட்கறது இல்ல, ஏன் ஆண்டவரே மன்றாட்டை கேட்க முடியாது, ஏன் காதுகளை அடைச்சிருக்கிறீங்க? ஆண்டவர் காதுகளை அடைக்கிற தெய்வம் அல்ல, எவர் மன்றாட்டை கேட்கப்படாத கடவுள் அல்ல. என்னுடைய தீய செயலே, என்னுடைய பாவமே கடவுளுக்கும் உங்களுக்கு எனக்கும் பிளவை உண்டாக்குற. அதே தாவீது சொல்றாரு, ஆண்டவர் இந்த ஏழை கூவி அழைத்தா ஆண்டவர் செவி சாய்த்தா. அதுல பாருங்க 34:10 சொல்லுவாரு, சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை தேடுகிறவருக்கு ஒரு நன்மை குறைபடாதுங்க, ஒரு நன்மை குறைபடாது. ஏன் இன்னைக்கு ஆண்டவர் என்னுடைய ஜெபம் ஆண்டவர் கேட்கிறாரா கேட்கலையா, அவர் கண்ணு இருக்கா மூக்கு இருக்கா? அவர் எல்லாம் இருந்ததுனாலதாங்க உங்களை என்னை ஆண்டவர் அழகா படைச்சிருக்கிறாரு. என்னது, அவருக்கு எல்லாம் இருந்ததுனாலதான் அவர் எப்படி அந்த அழகு வஸ்திரமா எப்படி அந்த பிதாவான அவர் உருவாக்கி இந்த இடத்துல நமக்கு கொடுத்தாரோ அந்த அழகை காட்டி நம்மளை ஒரு படங்கு மேலதாங்க வச்சிருக்கிறாரு. ஏன் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, ஏன் மன்றாட்டை ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லி அழகா பாருங்க. சீராக்கு புத்தகம் 7:10 வாசிங்க. சீராக்கு 7:10.
நீ மன்றாடும் போது மனம் சோர்ந்து போகாதே, தர்மம் செய்வதை புறக்கணிக்காதே. ஆமேன்.
ஆமீன். பாருங்க, நீ மன்றாடும் போது என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகாத. தர்மம் செய்யும் போது அதிலேயே பாத்தீங்கன்னா 4:31 ஒரு வசனம் இருக்கு. நீ பெறுவதற்காக மட்டும் உன் கைகளை விரித்துக் கொள்ள வேணாம், கொடுக்க நேரத்துல உன் கைகளை மூடிக்கொள்ள. அதே சீராக்கு ஆதாகமத்துலதான் இருக்கிறது. அப்ப தர்மம் செய்யும் போது என்ன செய்யக்கூடாது? கையை பொத்திக்க கூடாது. கொடுத்த பொண்ணு வெள்ளி யாரோடது? ஆண்டவரோடது இருக்குதுங்க. கொடுத்த பொக்கிஷம் அவரோடது. ஆண்டவர் கேட்கும் போது என்ன செய்யும்? ஆண்டவரை என் மன்றாட்டை நீ கேட்கும் போது அவர் கேட்கறது, அவர் கொடுத்திருக்கிறது என்ன செய்யும்? ஏழை எளியவர் கேட்கும் போது என்ன செய்யணும்? அள்ளி கொடுக்கணும். நீங்க கொடுத்து பாருங்க. ஆண்டவருக்கு என்னென்ன ஆசீர்வாதங்களை நீங்க கொடுக்குறீங்களோ எல்லா ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு இந்த மண்ணுலகத்துல ஆசீர்வாதம் கிடையாது, பரலோக ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. மண்ணுலக ஆசீர்வாதம் கிடையாது. மண்ணுலக ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்? லூக்கா மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 19, 20 இங்க பூச்சியும் துரும்பும் அழிந்து விடும். உன் செல்வத்தை எங்க சேர்த்து வைக்க? பரலோகத்தை சேர்த்து வைங்க. நீங்க இந்த இடத்துல எங்கெல்லாம் கையை நீட்டி கொடுக்குறீங்களோ உங்க பொக்கிஷம் எங்க இருக்கும்? பரலோகத்துல கொடுக்கப்படுங்க. பரலோகத்துல அந்த பொக்கிஷம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஏன் இன்னைக்கு ஆண்டவரோட வார்த்தை என்ன செய்யணும்? இரவும் பகலும் தியானிங்க சகோதரிகளே. வேத புத்தகத்தை நீங்க எடுங்க, கையில எடுத்து வேதத்தை நீங்க படிங்க. மத்தேயு நற்செய்தியிலிருந்து 27 அதிகாரத்தை நீங்க படிங்க. அதுக்கப்புறம் 46 அதிகாரத்தை நீங்க எடுத்துடும். அடுத்தது பழைய ஏற்பாடுக்கு போங்க. புதிய ஏற்பாடு நீங்க முதல் படிங்க. நல்லா படிச்சு நல்லா தெளிவாக்கி ஆண்டவர் எதெல்லாம் மன்றாடு, எதெல்லாம் ஜெபிக்கணும், எதெல்லாம் விடணும், எல்லா விழாக்களையும் ஒரு தாட்டி அமாவாசை பத்தி எடுத்தேன். அமாவாசை கடவுள் என்னெல்லாம் வெறுக்கிறான்னு சொல்லி அமாவாசை விழாவை பத்தி எடுத்தேன். ஏன் இதெல்லாம் நம்ம திருவிவிலியத்தை பரிசுத்த திருவிவிலியத்துல தாங்க இருக்கு. பரிசுத்த வேதத்தை வச்சு நம்ம எடுக்கல, வெறும் செய்தி நம்ம கொடுக்கல, வேற வேற்ற எந்த பைபிளை வச்சு நம்ம படிக்கல. நம்ம கையில கொடுக்கப்பட்ட இந்த திருவிவிலியத்திலிருந்து 73 அதிகாரத்திலிருந்து கொடுக்கப்படுகிற இந்த வார்த்தையை தான் நம்ம என்ன செய்யறோம்? கொடுக்கிறோம். ஏழை கூப்பிடும் போது என்ன செய்யற? நீ காதை பொத்திக் கொள்ளாத, நீ செவியை அடைத்துக் கொள்ளக்கூடாது, கைகளை நீட்டி என்ன கொடுக்கணும். அருமையான நம்ம தாய் அன்னை தெரசா அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்னது? கையெடுத்து கும்பிடும் போது சொல்லுவாங்க, நீ கையெடுத்து கும்பிடுவதை காட்டி கை நீட்டி உதவி செய்வதே மேலாக நினை. அன்னை அழகா கட்டி கொடுத்து இன்னைக்கு ஒரு புனிதையாக இன்னைக்கு மாறப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் வரலாறு. நமக்கு கண்ணால் நாங்க உயிரோடு இருக்கும் போது இந்த வரலாறு நம்ம கேட்டு இருக்கிறோம். ஆண்டவரே, என்னுடைய மன்றாட்டு எப்படி இருக்கிறது? கையை நீட்டுகிறவனா இருக்கிறனா, வாங்குறவனா இருக்காதீங்க சகோதரிகளே, கொடுக்கிறவர்களா நீங்க மாறணும். நீங்க எப்போதான் நீங்க இந்த ஒரு கையை ஏந்திக்கிட்டே இருக்காதீங்க. பரலோகத்தை நீங்க கையை உயர்த்தி அல்லேலூயா சொன்னீங்கன்னா போது உங்களுக்கு பரலோகத்துல எங்க இருந்து எனக்கு ஒத்தாசை? திருப்பாடல் 121:1 சொன்னா, எங்க இருந்து எனக்கு ஒத்தாசை வரும்? விண்ணை மண்ணை உண்டாக்கிற என் ஆண்டவர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். சகோதரியா, அதிகாரத்தோட போதிக்கணுங்க. சும்மா என்ன